ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள், யூடியூப் சேனலின் சந்தாதாரர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் பிரியர்கள் எல்லோருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஜூன் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers, devotional viewers of YouTube channel, subscribers and Facebook friends, WhatsApp relatives. I am going to present to this month, that is June month of 2017, report card for your kind reference. Thank you very much for supporting me on this regard. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimanan Karohara, Kachiyambadi Shanmuganathan Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த சிறப்பு பார்வையில் முதலாவதாக 2016 ஜூனில் நடந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது பார்வையாளர்களில் 1,02,091 பேராகவும், விரும்பியவர்கள் 249 பேராகவும், விரும்பாதவர்கள் 25 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 16 பேராகவும், வீடியோ நாடாக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 710 பேராகவும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் அதிகப்படியாக 174 இருந்தது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். While seeing the first 2016 June report card, the total viewers is 1,02,091, likes is 249, dislikes is 25, comments is 16, sharing the videos to others is 710, and subscribers addition is 174.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக 2017 ஜூன் மாதத்தின் சிறப்பு பார்வையை பார்க்கும் பொழுது பார்வையாளர்கள் 1,82,066 என்ற கணக்கிலும், விரும்பியவர்கள் 652 பேராகவும், விரும்பாதவர்கள் 71 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 36 பேராகவும், வீடியோக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 1692 பேராகவும், சந்தாதாரர்கள் 450 அதிகப்படியாக உள்ளது. While seeing this June month of 2017, the total viewers is 1,82,066, likes is 652, dislikes is 71, comments to the videos of 36, sharing the videos to others 1692, subscribers addition is 450.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேருருளால் இந்த வருடம் 2017 முதலே ஒவ்வொரு மாதமும் பிரமிக்கத்தக்க அளவுக்கு வளர்ச்சியை அடைந்து வரும் பக்தி சேனலாக திகழ்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சேனலில் போன வருடம் 2016 ஜூனையும் இந்த வருடம் 2017 ஜூனையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்கள் எப்பொழுதும் போல் மிக அதிகமாக 78.28% அதிகமாகவும், விரும்பியவர்கள் அதே போல் 161.85%ஆகவும், விரும்பாதவர்கள் எப்போதும் விரும்பாதவே இருக்கிறார்கள். அதை கொஞ்சம் மாற்றிக்கொண்டு எல்லோரும் விரும்பும்படியாக நான் செய்ய நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அதில் 184%, அதாவது போன வருடம் பார்த்தால் 10% இருந்தது, இந்த வருடம் பார்த்தால் 11% உயர்ந்துள்ளது. அது மிகவும் வருத்தத்தக்கதாக உள்ளது. விமர்சனம் அளிப்பவர்களை பார்த்தால் 125%, அதாவது 20 பேர் அதிகமாக விமர்சனம் அளித்துள்ளனர். அதே போல் நான் எப்பொழுதும் சொல்வதைப் போல மற்றவர்களுக்கு பகிர்ந்தது மிக மிக அதிகமான இந்த மாதம் 138.3% அதிகமாகியுள்ளது. அதாவது போன வருடம் 710 இருந்தது, இந்த வருடம் 1692 உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வளர்ச்சிக்கு காரணமே இந்த வீடியோக்களை மற்றவர்கள் பகிர்வதுதான் என்பது முக்கியமான ஒன்றாகும். அதே போல் சந்தாதாரர்களும் 158.62% உள்ளது. ஒரு நாள் பார்வையாளர்கள் சராசரியாக போன வருடம் 3403 இருந்தது, இந்த வருடம் 6067 அதிகப்படியாக உயர்ந்துள்ளது என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். While seeing that comparison of 2016 and 17, our channel is very well developed in the 2017 onwards, January onwards. This month also the good performance is done, that is 78.28% on the viewers, likes is 161.85 on the Likes is dislikes always 11% is this year, last year approximately 10%. That is worried about that. Comments always 125.00%. Sharing the video, the most important developing of this devotional channel is sharing the videos. That is 138.3. That is last year sharing is 710, but this year 1692. Total difference is 982. Is the most valuable thing to develop this channel, and encouraging also is there. Subscribers additions also encouraging. That is 158.62. The average viewers of per day is 2016 3403, that but 2017 6067. I am once again thanking you all for this supporting me on this channel. எல்லா நண்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் சந்தாதாரர்களுக்கும் என் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறையர் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, சத்தியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.